ப்ரைவேட் ட்ராவல்ஸ்னால் போதும், தீபாவளி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பண்டிகை வந்துச்சுன்னா அந்த பஸ்ஸோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ட்ரிபிள் மடங்கு ஏற்றிடுவாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹொசூர்லேருந்து திருநெல்வேலிக்கு நம்ம டிக்கெட் புக் பண்ணால் லோயஸ்ட், அதாவது லோயஸ்ட்லேருந்து ஹையஸ்ட் காசு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதை பார்த்திங்கன்னா லோயஸ்ட் காசு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஹையஸ்ட் காசு பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருக்குது, ஒரு ஐயாயிரம் ரூபாயில முடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு டிக்கெட் இருக்குது. அதாவது ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஐயாயிரம் ரூபாயில கொண்டு போய் முடிக்கிறாங்க. அதாவது நார்மல் டைமில் நம்ம அந்த காசுக்கு ஒரு ஃப்ளைட்டில் கூட போயிடலாம் போல். ஆனால் ஒரு பண்டிகை காலத்தில் நம்மளோட ரேட் இப்படி தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு பார்க்கலாம். சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு எவ்வளோ ஃபேர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இதோட ஹையஸ்ட் ரேட் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் சொல்லுங்கள் பார்ப்போம். வீடியோ ஓடிக்கிட்டே இருக்குது, கடைசியில் இன்னும் கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்குது. டோட்டலாக எனக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் கேட்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தால் தீபாவளி முடிஞ்சிடும் போல். இது லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாவில் நிற்கிது. அடுத்து வந்து சென்னைக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் டு திருநெல்வேலி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி பார்த்துட்ருக்கேன். அதாவது சாட்டர்டே அன்றைக்கி பார்த்துட்ருக்கேன். கோயம்புத்தூரில் எவ்வளோ ஹையஸ்ட் ரேட்டு போகும் அப்படிங்கிறத நான் பார்த்துட்ருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா நாலாயிரரூவா அந்த ரேஞ்சுக்கு கோயம்புத்தூர் டு திருநெல்வேலி ஃபேர் பண்ணிகிட்ருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா தென் மாவட்டத்துலேருந்து மக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர், ஹொசூர், கோயம்புத்தூர், சென்னை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு மாநகரங்களில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பொங்கலுக்கு தீபாவளிக்கு தான் மெயினாக வந்து ஊருக்கு போவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு பர்டிகுலராக பார்க்கலாம். கோயம்புத்தூர் டு திருநெல்வேலி ஒரு பர்டிகுலர் ட்ராவல்ஸ் வந்து இருபத்தஞ்சாந்தேதி அக்டோபர் மாதம் எவ்வளோ ஃபேர் பண்ணுறாங்க, அதே இது பதினெட்டாந்தேதி என்ன ஃபேர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதே பதினெட்டாந்தேதி பண்ணும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஆயிரத்தி இரநூறு கோட் பண்ணியிருக்காங்க. அதே இதே இருபத்தஞ்சாந்தேதி பார்த்திங்கன்னா ஐநூறுரூவாயில் பக்கத்தில் கோட் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க டபுள் மடங்கு ஃபேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. இதே மாதிரி பிரச்சனைகளை யார் தட்டி கேட்பா? கவர்மெண்ட்டு இதை வந்து ஒரு ஒழுங்குமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தும் கூட. நார்மல் டேட்டில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வைக்கக்கூடிய ஃபேரை விட இது வந்து டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு இருக்குது. இதுக்கு ஒரு முறைப்படுத்தணும். அதாவது பண்டிகை காலத்தில் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டு நீங்கள் ஹைக் பண்ணால் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜோ ஒரு டென் பர்சன்டேஜோ இருந்தால் பெட்டராக இருக்கும். ஆனால் ஒரு twen hundred two hundred percentage three hundred percentage அளவுக்கு அதிகமாக போகும்போது சாமானிய மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஹொசூர்லேருந்து சுரண்டைக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி புக் பண்ணும்போது தொள்ளாயிரத்தி சில்லறை இருந்துச்சு. அதே இது வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலர் டேட் ஒன் மந்த் கழிச்சு கேன்சல் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து தீபாவளி டிக்கெட் புக் பண்ணிட்டோம், டிக்கெட் இருக்குன்னு சொல்லி நானும் ஃப்ரீயாக விட்டுருந்தேன். ஆனால் கேன்சல் பண்ணிட்டாங்க. கேட்டால் ஆர்டிஓ ஆஃபீஸ் பிரச்சனைன்னு சொன்னாங்க எஸ்ஆர் ட்ராவல்ஸில். அதே கேன்சலான ஆர்டிஓ ஆஃபீஸ் பிரச்சனையான பஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் ஒன் மந்த்துக்கு முன்னாடி தீபாவளிக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ என்ன ரேட் கோட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். ரெண்டாயிரத்தி அறநூறுபா கோட் பண்ணியிருக்காங்க. ஆயிரரூபா இங்கே இருக்குது, ரெண்டாயிரத்தி அறநூறுபா இங்கே இருக்குது. ஏன் பஸ்ஸை திடீர்னு கேன்சல் பண்ணுறாங்க, மறுபடியும் ஓப்பன் பண்ணி ஹை ரேட் வைக்கிறாங்க?
என்னென்னு தெரியல. இதை நான் ஃபோன் பண்ணி அங்கே உள்ளவங்கள்ட்ட பேசும்போது, அந்த எஸ்ஆர்எஸில் பேசும்போது அவங்க சொன்னது என்னென்னா, ஒரு பண்டிகை நாளில் சம்பாதிச்சா தான் உண்டு, மற்ற நாளில் பஸ்ஸு ஃப்ரீயாக போகுது. நீங்களே பார்த்துருப்பீங்க, திங்கள் செவ்வாய் புதன் அந்த வீக் வீக்கெண்ட் வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் போகும், வீக்கெண்டில் தான் வந்து கொஞ்சம் க்ரௌட் இருக்கும், மற்ற நாள் சும்மா கூட வண்டி ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஃபேர் வந்து ப்ரைவேட் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஒழுங்குமுறைக்குள்ளே இருக்கணும். அது சாட்டர்டே சண்டேயாக இருந்தாலும் ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும். இது எல்லா ஆப்புக்குமே ஒழுங்குமுறைப்படுத்தி ஒரு வீக் டேஸில் எப்படி இருக்கணும், வீக்கெண்டில் எப்படி இருக்கணும், பண்டிகை நாளில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முறைப்படுத்தணும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை இதை ஏன் கவனத்துக்கு கொண்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு தான் என்னோடய கொஸ்டினும். எல்லாமே வந்து சென்ட்ரலைஸ் பண்ணி ஒரு ஆப்புக்கு எல்லாமே வச்சுருக்கிறீங்க. ஆனால் வந்து எல்லா ஆப்லேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான ரேட்டு தான் இருக்குது. அதை ஒழுங்குமுறைப்படுத்தி ந- நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னோடய வேண்டுகோளும், இது மக்களோட வேண்டுகோளும் கூட.
இது உங்கள் விகேஎஸ் எஃப்எம், கேட்க துடிக்குது மனசு.